இது வெளிநாட்டு கடற்கரை ஒன்றில் நடக்கும் அலைச்சறுக்கு பயிற்சி அல்ல. சென்னை கோவளம் கடற்கரையில் இளைஞர்கள் ஆர்வமாக பயிற்சி எடுக்கும் காட்சிதான் இவை. America, Japan, Sweden, Australia, Singapore, Malaysia, Philippines என சர்வதேச அளவில் புகழ்பெற்ற அலைச்சறுக்கு விளையாட்டின் மீது அண்மை காலமாக தமிழக இளைஞர்களுக்கு ஆர்வம் அதிகரித்திருக்கிறது. இந்த விளையாட்டின் த்ரில் அனுபவம் அதற்கு ஒரு காரணம்.
ஒவ்வொரு வாட்டி பண்ணும்போதும் அந்த இம்ப்ரூவ்மெண்ட்லேயே உங்களுக்கு தெரியும். அந்த அந்த வேவ் கேட்ச் பண்ண உடனே ஒரு ஃபியூ செகண்ட்ஸுக்கு you will feel alive அந்த மொமெண்ட்டில். அதுதான் ஒரு சந்தோஷம். லைக் அது ஒரு ஒன் வீக்குக்கு எனக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதனால் அதனால எனக்கு திருப்பி திருப்பி வரணும், இதில் நல்லா ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு ப்ராக்ரஸ் தெரியுது.
வெறும் பொழுதுபோக்கு அம்சமாக மட்டுமின்றி வேலைப்பளுவினால் ஏற்படும் அழுத்தத்தில் இருந்து விடுபடவும் உதவுவதால் அதிகாலையிலேயே ஏராளமான இளைஞர்கள் தொலைவையோ தூரத்தையோ பார்க்காமல் அலைச்சறுக்கு பயிற்சிக்காக கடற்கரைக்கு படையெடுக்கிறார்கள்.
அண்ணா நகர்லேருந்து டெய்லி காலையில் லைக் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து சிக்ஸ் டு எயிட் வரைக்கும் கொஞ்சம் சர்ஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னும் வேலைக்கு போவேன் திருப்பி வீட்டுக்கு. பேசிக்லி அந்த ஃபியர் ஆஃப் வாட்டர் தான். அந்த ஃபியர் இல்லாமன்னா தென் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். தனியாக ஒரு போர்டு எடுத்து எந்த வேவ்னால என்னால் டேக்கிள் பண்ண முடியும், அந்த கான்ஃபிடென்ஸ் பில்டப் பண்ணுறது தான் நான் அந்த அதான் என் எய்ம் இருக்கும்.
சர்வதேச சர்ஃபிங் ஸ்கூல்ஸ் வழிகாட்டுதலோடு இந்த வித்தியாசமான கடல் சாகச விளையாட்டுக்கான பயிற்சிகள் வழங்கப்படுவதால் அலைச்சறுக்கு மையமாகவே மாறியுள்ளது கோவளம் கடல் பகுதி. கடல் காற்றையே சுவாச மூச்சாக கொண்ட மீனவர்களில் பலர் சர்வதேச லீக் போட்டிகளில் வென்று வந்து அலைச்சறுக்கு பயிற்சியாளர்களாக மாறியுள்ளனர்.
ஃபிஷர்மேன் ஃபேமிலிலேருந்து தான் வந்திருக்கேன். ஃபாரினர் வந்து கோவளத்தில் வந்து சர்ஃப் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அதை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் ஸோ அவங்ககிட்ட வந்து போர்டு கேட்டு வாங்கி ஸோ அப்படி லேர்ன் பண்ணது தான் சர்ஃபிங். சர்ஃபிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நேஷ்னல் வின் பண்ணியிருக்கேன். So one Asian game win பண்ணியிருக்கேன். நாலு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போயிருக்கேன். வேர்ல்ட்லேயே வந்து நான் எயிட்டீன்த் ரேங்கிங்கில் இருக்கேன்.
என்னதான் இளைஞர்கள் ஆர்வம் காட்டினாலும் ஒரு விளையாட்டுக்கான அங்கீகாரம் அலைச்சறுக்கு சாகச விளையாட்டுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. கிரிக்கெட்டுக்கான முக்கியத்துவம் இதற்கு கிடைக்கவில்லை என வேதனைப்படுகிறார் எவரெஸ்ட் சிகரம் ஏறியதற்காக முதல்வர் ஸ்டாலினிடம் பதக்கம் பெற்ற சாதனை இளைஞர்.
ஆஸ்திரேலியா மற்ற இடத்துலாம் வந்துட்டு இந்த சர்ஃபர்னா ரொம்பவே இந்த மாதிரி கிரிக்கெட் பிளேயர் மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து சர்ஃபர்னா என்னன்னு கூட தெரியல. கிரிக்கெட் மற்ற ஸ்போர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி இந்த சர்ஃபிங்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட்டு ரொம்ப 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 இம்ப்ரூவ் ஆகும்.
அலைச்சறுக்கு விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு நல்ல எதிர்காலமும் வாய்ப்பும் உள்ளதாக பயிற்சியாளர்கள் கூறுகின்றனர். தமிழ்நாடு நீர் விளையாட்டு ஒலிம்பிக் அகாடமி தொடங்கப்படும் போது மேலும் பல திறமையான வீரர்கள் உருவாகவும் சர்வதேச போட்டிகளில் பதக்கங்களை அள்ளி வரவும் நிச்சயம் அதிக வாய்ப்புகள் உருவாகும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.